ஒருத்தர் ஒரு வழியாக போவார். ஒரு வழியாக போகிறப்ப ஒரு குருவும் சீடனும் போவாங்க. போகிறப்ப ஒரு இடத்துல என்ன பண்ணுவாராம், அந்த இரும்பு ஒரு ஒரு பட்டறை ஒரு பட்டறை அந்த பட்டறையில் ஒரு குரு என்ன பண்ணுவார், அங்கே நின்றுட்டு, அப்பா தாகமாக இருக்கு எனக்கு தண்ணியை கொடு அப்படிம்பாரான். இந்த பட்டறையில் வேலை செய்கிறவன்ட்ட. அவன் என்ன பண்ணுவான், திமிரா இரும்பு கூழ் இருக்குது பார்த்தீங்களா, இரும்பு கொதிக்க கொதிக்க இருக்கும், இந்தா தண்ணி குடி அப்படிங்கிறான். இவர் எடுக்கிற கொதிக்க கொதிக்க இருக்கிற இரும்பை குடிக்கிறார் இந்த குருநாதர், குடிக்கிறார், வச்சுடுறார். சீடன் ஆச்சரியமாக பார்க்குறான், என்னடா அதுன்னு பார்க்குறான். அப்படியே போயிட்டா இருக்காங்களாம். அடுத்து ஒரு இடத்துல சாராயம் சாராயம் வச்சுருக்காங்க. சாமி வாங்க சாராயம் சாப்பிடுங்க, அங்கே இருக்க கூப்பிட்றார். அப்படியாப்பா வாங்கி எல்லாம் குடிக்கிறார். இவன் சீடன் என்ன பண்ணுறான், அவனுக்கு தோன்றதான், கொஞ்சம் குடிக்கலாமே நம்மளும், நம்ம குடிக்கலாமே அப்படின்னு தோணி, குருநாதா நீங்கள் குடிச்சிங்களே நானும் கொஞ்சம் குடிக்கலாமா அப்படின்னு கேட்பானா. அப்போ சொல்லுவாரான், ஏன்டா அங்கே கேட்கலையாடா நீ, இரும்பு கூட நான் குடிச்சேனே கொதிக்க கொதிக்க, அப்போ நீ கேட்கலையே அப்படின்னா ஒரு சின்ன கதை உண்டு. mahangal அவர்களுக்கு எந்த ஹிம்சையும் இருக்காது, என்ன சாப்பிட்டாலும் எதுவுமே இருக்காது.